இந்த வீடியோவில் பதிவு செய்யப்பட்ட அனைத்தும் நான் படித்தவை மட்டுமே. இதை ஏற்பதும் விட்டு விடுவதும் அவரவர்கள் விருப்பம் மட்டும். வாழ்க வளமுடன். வெயிலின் வேகத்தை குறைத்து நமது உடலின் தாகத்தை தீர்க்கும் கோடை காலத்திற்கு ஏற்ற பழம்தான் தண்ணீர் பழம். அந்த தண்ணீர் பழத்தை பற்றி தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். எனது வீடியோ தொகுப்புகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை கொடுத்து விடுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. தர்பூசணி பழத்தை நாம் அதிகமாக எடுத்துக்கொள்வதால் நம் உடலில் ஏற்படும் தீமைகளை பற்றி மட்டும்தான் இங்கு நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோவுக்குள் செல்வோம்.
Let's go.
Surprise!
இந்த வீடியோவுக்கு ஸ்பான்சர் செய்தவர்கள் buymote, buymote e shopping, buymote application. இது ஒரு ஆன்லைன் பர்ச்சேஸ். நம் வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருள்களும் இதில் நாம் வாங்கிக் கொள்ளலாம். அத்தியாவசிய பொருள்கள் அதிகமாக நமக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. இதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. Buymote e shopping, buymote application. கோடை காலத்தில் எல்லோரும் விரும்பி உண்ணக்கூடிய ஓர் பழம் என்றால் அது தர்பூசணி பழம்தான். இதில் தொண்ணூறு சதவீதம் நீர் சத்தும் பத்து சதவீதம் நார் சத்தும் கலந்துள்ளது. தொண்ணூறு சதவீதத்தில் நீர் சத்தில் இனிப்பு சுவை அதிகமாக கலந்திருப்பதால் இதை எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய பழமாக மாறிவிட்டது. இதில் உள்ள சத்துக்கள் என்று பார்த்தால் vitamin A, B one, B two, C, B six, potassium, magnesium, தாது உப்புக்கள், பீட்டோ கரோட்டின் என்னும் சத்துக்கள் அதிகமாக நிறைந்துள்ளது. இருப்பினும் இதை நாம் ஒரு நாளைக்கு ஒரு அளவு வைத்து தான் சாப்பிட வேண்டும். வெறும் நூறு கிராம் தர்பூசணியில் முப்பது கிராம் கலோரிகள் உள்ளன. தின தினமும் முந்நூறு கிராம் தர்பூசணி தான் நாம் உண்ண வேண்டும். அதற்கு மேல் நாம் எடுத்துக்கொண்டால் நம் உடலில் ஏற்படும் பக்க விளைவுகள் என்னவென்று நாம் பார்ப்போம். குறிப்பாக மது அருந்துபவர்கள் தர்பூசணியை அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன் என்று கேட்டால் கல்லீரல் பாதிப்பு ஏற்படும். கல்லீரலில் வீக்கமும் கல்லீரல் கொழுப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதனால் மது அருந்துபவர்கள் தர்பூசணியை அளவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தர்பூசணி அதிகமாக எடுத்துக்கொள்வதால் ஜீரண மண்டலங்கள் பாதிக்கப்படும். இதில் கார்போஹைட்ரேட் சத்து அதிகம் இருப்பதால் வயிறு உப்பிசம், வயிற்று வலி மற்றும் வயிற்றுப்போக்கு ஏற்படுத்தும் வாய்ப்புகளும் உள்ளது. வாயு தொல்லையும் ஏற்படுத்தும். அதனால் அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதால் தர்பூசணியை நாம் அளவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உடலில் கெட்ட நீர், அதாவது குண்டாக இருப்பவர்களும் அதிகமாக தர்பூசணி எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதில் தொண்ணூறு சதவீதம் நீர்ச்சத்து இருப்பதை நாம் எல்லோரும் அறிந்திருக்கக்கூடும். ஆனால் அந்த நீர்ச்சத்து உள்ளவர்கள் அதிகமாக தர்பூசணி எடுத்துக்கொண்டால் உடல் சோர்வடையும், கைகால் வலி, உடல் வீக்கம் போன்ற பிரச்சனைகளும் வரும். ஆதலால் நீர்ச்சத்து உள்ளவர்கள் தர்பூசணி அளவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை அதிகமாக எடுத்துக்கொள்வதால் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளும் வரக்கூடும். தர்பூசணியில் பொட்டாசியம் சத்து நிறைந்து உள்ளதால் இதை நாம் முந்நூறு கிராமுக்கு மேல் எடுத்துக்கொள்ளும் போது நம் இதய துடிப்பு அதிகமாகும். பொட்டாசியம் சத்து இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துவதால் இதய துடிப்பு அதிகமாகும். இதனால் நமக்கு பிரஷர் அதிகமாக வரக்கூடும். கோடை காலத்தில் நம் உடலை பாதுகாக்கத்தான், வெயிலில் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளத்தான் இந்த தர்பூசணியை நாம் உட்கொள்கிறோம். அதை எல்லோருமே அளவாக உட்கொள்ள வேண்டும். அளவுக்கு அதிகமாக உட்கொண்டு நம் உடல் உபாதைகளுக்கு நம் ஆசைகளே காரணமாக வேண்டாம். சுவையாக இருப்பதனால் இதை நாம் அளவோடு அளவுக்கும் அதிகமாகவும் அதிகமானவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அதை நாம் தேவைக்காக பயன்படுத்தி நம் தேக ஆரோக்கியத்தை காப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.